முருகா முருகா என்று நீ என்னை அழைத்தது என் காதுகளில் கேட்டுவிட்டது. உன்னை அழைத்துக் கொண்டிருக்கும் தீய சக்தியிடம் இருந்து உன்னை காக்க என்னை அழைத்தாய். கவலை வேண்டாம், இப்போதே என் மயில் ஏறி உன் வீட்டிற்கு வருகிறேன். என் வேல் கொண்டு அந்த தீய சக்தியை அழிக்கிறேன். என் பிள்ளையே, என் அன்பான பக்தர்களே, உங்கள் வேண்டுதல்கள் என் செவிகளில் நன்றாக கேட்கின்றன. என் அருளுக்காக ஏங்கும் உங்கள் இதயத்தின் துடிப்புகளை நான் உணர்கிறேன். நீங்கள் என்னை அழைக்கும் ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்காக விரைந்தோடி வருகிறேன். உங்களை சூழ்ந்திருக்கும் தீமைகளை அழிப்பதற்கு என் வேலாயுதம் காத்திருக்கிறது. என் அன்பான பிள்ளைகளே, உங்களை அலட்டும் தீய சக்திகளை பற்றி நான் நன்கு அறிவேன். அவை உங்கள் மனதை குழப்பி உடலை பலவீனப்படுத்தி ஆன்மாவை கலங்க வைக்கின்றன. அந்த தீய சக்திகள் உங்கள் நம்பிக்கையை குலைக்க முயல்கின்றன. ஆனால் அவை என்னிடம் நிற்க முடியாது. என் வேல் முன் அவை நடுங்குகின்றன. இன்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், உங்களை சூழ்ந்துள்ள அனைத்து தீய சக்திகளையும் என் வேலால் அழித்து விடுவேன். இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளி கொண்டு வருவேன். உங்கள் மனதில் இருக்கும் பயத்தை போக்கி வலிமையையும் துணிச்சலையும் நிரப்புவேன். உங்கள் உடலில் உள்ள நோய்களை அகற்றி புத்துணர்வையும் ஆரோக்கியத்தையும் அளிப்பேன். நான் ஆறு முகங்களுடன் இருப்பதால் உங்களை நான்கு திசைகளிலும் மேலும் கீழும் கண்காணிக்கிறேன். எனது கண்கள் எப்போதும் உங்கள் மீது பதிந்திருக்கின்றன. நீங்கள் எங்கிருந்தாலும் என் பார்வையில் இருக்கிறீர்கள். தீமைகள் உங்களை நெருங்கும் போது நான் தாமதமின்றி அங்கு வருவேன். என் வேலாயுதம் எப்போதும் உங்களை காப்பதற்கு தயாராக உள்ளது. என் பக்தர்களே, உங்கள் வாழ்வில் எத்தனை சிரமங்கள் வந்தாலும் கலங்க வேண்டாம். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் தனிமையில் இல்லை. உங்கள் துன்பங்கள் என் துன்பங்கள், உங்கள் இன்பங்கள் என் இன்பங்கள். நீங்கள் என் குழந்தைகள், நான் உங்கள் தந்தை. இன்று நான் உங்களுக்கு இரண்டு வரங்களை அளிக்கிறேன். நல்ல ஆரோக்கியமும் மன அமைதியும். உங்கள் உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் மறையட்டும். உங்கள் மனதில் உள்ள குழப்பங்கள் அனைத்தும் தெளியட்டும். எனது அருளால் நீங்கள் புத்துணர்ச்சி பெற்று புதிய நம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். உங்களை அலட்டும் தீய சக்திகள் அனைத்தையும் இப்போதே என் வேலாயுதத்தால் அழிக்கிறேன். அவற்றின் சக்தி இனி உங்களை தொடாது. நான் அளிக்கும் பாதுகாப்பு கவசம் உங்களை சூழ்ந்து நிற்கும். எந்த தீமையும் அதை ஊடுருவ முடியாது. எனது அன்பும் அருளும் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கும். என் அன்பார்ந்த பக்தர்களே, நீங்கள் என்னுடன் கொண்டுள்ள பிணைப்பு மிகவும் புனிதமானது. உங்கள் பக்தியும் நம்பிக்கையும் என்னை நெகிழ வைக்கின்றன. உங்கள் வேண்டுதல்கள் என் இதயத்தை தொடுகின்றன. உங்கள் அன்பே என்னை உங்களிடம் இழுத்து வருகிறது. நீங்கள் எனக்காக செய்யும் சிறிய காணிக்கைகளும் கூட எனக்கு மிகவும் மதிப்பு மிக்கவை. ஒரு சிறு பூவோ பழமோ ஒரு துளி நீரோ எனக்கு போதும். உங்கள் அன்பும் பக்தியுமே எனக்கு பெருமை அளிக்கின்றன. நான் ஆடம்பரங்களை நாடுவதில்லை. உண்மையான அன்பே எனக்கு வேண்டும். கார்த்திகை தீபத்தின் ஒளியில் என்னை காணலாம். தைப்பூசத்தின் விரதத்தில் என் அருளை பெறலாம். திருச்செந்தூரில் என் சந்நிதியில் வந்து வணங்கலாம். ஆனால் இவற்றிற்கெல்லாம் மேலாக உங்கள் இதயத்திலேயே என்னை காணலாம். நான் உங்கள் உள்ளத்திலேயே வாழ்கிறேன். உங்கள் சுவாசத்திலேயே இருக்கிறேன். என் பிள்ளைகளே, உங்கள் குடும்பங்களில் ஏற்படும் பிரச்சனைகளையும் நான் அறிவேன். உங்கள் வேலையில் ஏற்படும் சிக்கல்களையும் நான் புரிந்து கொள்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரும் எல்லா சோதனைகளையும் நான் பார்க்கிறேன். இனி அவற்றால் நீங்கள் துன்புற வேண்டாம். நான் அவற்றை உங்களிடமிருந்து அகற்றுகிறேன். உங்கள் குடும்பங்களில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிலவட்டும். உங்கள் செல்வம் பெருகட்டும். உங்கள் அறிவு விரிவடையட்டும். உங்கள் ஆன்மா தூய்மை அடையட்டும். இவையனைத்தும் என் ஆசிகள். இவற்றை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். என் அன்பான பக்தர்களே, உங்கள் வாழ்வில் சில சமயங்களில் போராட்டங்கள் இருக்கலாம். அவை உங்களை வலுப்படுத்துவதற்காகவே. சில சமயங்களில் சோதனைகள் இருக்கலாம். அவை உங்கள் உறுதியை சோதிப்பதற்காகவே. எல்லா நேரங்களிலும் நான் உங்களுடன் இருப்பேன். உங்களுக்கு தேவையான வலிமையையும் ஞானத்தையும் அளிப்பேன். நீங்கள் முருகா முருகா என்று என்னை அழைக்கும் போது என் மனம் உருகுகிறது. உங்கள் கண்ணீரை நான் பார்க்க முடியாது. உங்கள் வேதனையை நான் தாங்க முடியாது. எனவே உங்கள் அனைத்து துயரங்களையும் நான் துடைத்து விடுகிறேன். உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குகிறேன். தீய சக்திகள் பல வகைப்படும். சில வெளியே இருந்து வரும், சில உள்ளே இருந்து எழும், சில மற்றவர்களால் ஏவப்படும், சில நம் எண்ணங்களால் உருவாகும். எல்லாவற்றையும் என் வேலாயுதம் அழித்துவிடும். என் வேல் பகைவர்களை வீழ்த்தும் ஆயுதம் மட்டுமல்ல, அது ஞானத்தின் அடையாளமும் கூட. அது தீமையை அழிப்பதோடு நன்மையையும் நிலைநாட்டும். என் ஆறு முகங்கள் ஆறு குணங்களை குறிக்கின்றன. அன்பு, பக்தி, ஞானம், வீரம், தியாகம், அருள். இவை ஆறும் உங்களிலும் வளரட்டும். அப்பொழுது நீங்களும் என்னை போலாவீர்கள். நீங்களும் தீமையை வெல்லும் சக்தியை பெறுவீர்கள். என் மயில் பகைமையை வென்ற அமைதியின் அடையாளம். என் வேல் அறியாமையை அழிக்கும் ஞானத்தின் சின்னம். என் கைகளில் உள்ள ஆயுதங்கள் எல்லாம் உங்களை காப்பதற்கே. நான் அணிந்திருக்கும் அணிகலன்கள் எல்லாம் உங்கள் அன்பின் பரிசுகளே. என் பக்தர்களே, உங்களை சுற்றியிருக்கும் தீய சக்திகளை இப்போதே அழிக்கிறேன். அவற்றின் ஆதிக்கத்திலிருந்து உங்களை விடுவிக்கிறேன். உங்கள் வீடுகளில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிறையட்டும். உங்கள் உடல்களில் ஆரோக்கியமும் சக்தியும் பெருகட்டும். உங்கள் மனங்களில் அமைதியும் நிம்மதியும் நிலவட்டும். உங்கள் வாழ்வில் வெற்றியும் முன்னேற்றமும் தொடரட்டும். நான் அளிக்கும் இந்த வரங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தினருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சமூகத்திற்கும் கூட. என் அருள் அனைவரையும் சென்றடையட்டும். என் ஆசிகள் எல்லா உயிர்களுக்கும் கிடைக்கட்டும். என் அன்பான பக்தர்களே, என்னை நம்புங்கள். என் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கையை எனக்கு அர்ப்பணியுங்கள். நான் உங்களுக்காக அனைத்தையும் செய்வேன். உங்கள் துயரங்களை துடைப்பேன். உங்கள் கனவுகளை நனவாக்குவேன். உங்கள் இயக்கங்களை நிறைவேற்றுவேன். தீய சக்திகள் இனி உங்களை அணுக முடியாது. அவை என் வேலாயுதத்தால் அழிக்கப்பட்டு விட்டன. நீங்கள் இனி சுதந்திரமாக வாழலாம். பயமின்றி வாழலாம். துன்பமின்றி வாழலாம். என் அரவணைப்பில் நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். என் பக்தர்களே, நீங்கள் செய்த தவறுகளை நான் மன்னிக்கிறேன். உங்கள் பாவங்களை நான் போக்குகிறேன். உங்கள் கடந்த கால செயல்களால் நீங்கள் இனி துன்புற வேண்டாம். இன்று முதல் புதிய வாழ்வு உங்களுக்கு. நான் அளிக்கும் இந்த புதிய வாழ்வில் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். உங்கள் வீடுகளில் என் படத்தை வைத்து வணங்குங்கள். என் நாமத்தை உச்சரியுங்கள். என் கீதங்களை பாடுங்கள். இவை உங்களுக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கும்.
தீய சக்திகள் உங்களை நெருங்க முடியாது. என் அன்பான பக்தர்களே, நான் உங்களுக்கு வாக்களித்த இந்த வரங்கள் உறுதியானவை. என் வார்த்தைகள் எப்போதும் உண்மையாகும். நான் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவேன். நீங்கள் என்னை நம்பலாம். இன்று நான் அளித்த தீய சக்திகள் மீண்டும் உங்களை நெருங்கினால் என்னை நினைத்து அழையுங்கள். நான் உடனே ஓடி வருவேன். என் வேலாயுதத்தால் அவற்றை மீண்டும் அழிப்பேன். உங்களுக்கு மீண்டும் நல்ல ஆரோக்கியத்தையும் அமைதியையும் அளிப்பேன். என் அன்பார்ந்த பக்தர்களே, நீங்கள் எப்போதும் என் நினைவில் இருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் கேட்கிறேன். உங்கள் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் பார்க்கிறேன். உங்களுக்காக நான் எப்போதும் காத்திருக்கிறேன். நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். நான் உங்களுக்கு அளித்துள்ள இந்த வாக்குறுதிகளின் மீது முழு நம்பிக்கை வையுங்கள். தீய சக்திகள் அழிக்கப்பட்டு விட்டன. நல்ல ஆரோக்கியமும் அமைதியும் உங்களுடைய. என் ஆசிகள் உங்களுடன் இருக்கட்டும். என் அன்பு உங்களை வழிநடத்தட்டும். என் அருள் உங்களை பாதுகாக்கட்டும். இனி நீங்கள் துன்பப்பட வேண்டிய அவசியமில்லை. நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் துயரங்களையும் கவலைகளையும் என்னிடம் ஒப்படையுங்கள். நான் அவற்றை தீர்த்து வைப்பேன். உங்கள் வாழ்வில் இனி மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறையற்றும். இதுவே என் விருப்பம். இதுவே என் ஆசி. என் அன்பான பக்தர்களே, உங்களுக்கு நான் தந்த இந்த வாக்குறுதி உறுதியானது. நீங்கள் என்னை முருகா முருகா என்று அழைத்தீர்கள். நான் உங்கள் குரலை கேட்டேன். உங்களை அலைக்கழிக்கும் தீய சக்திகளை என் வேலால் அழித்து விட்டேன். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் அளித்துள்ளேன். என் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும்.